rsundarrajan இயக்கத்தில் கேப்டன் vijayakanth கதாநாயகனாக நடித்த வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம் 1984ஆம் ஆண்டு தீபாவளி என்று ரஜினிகாந்தின் நல்லவனுக்கு நல்லவன், கமலஹாசனின் எனக்குள் ஒருவன் திரைப்படங்களுக்கிடையே தமிழ்நாட்டில் வெளியானது. விஜயகாந்தின் அந்த திரைப்படம் இரு ஜாம்பவான்களின் படங்களின் வசூல் சாதனையை முறியடித்து 100 நாட்களுக்கு மேலோடி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. முதலில் வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தை தயாரிக்கவிருந்தது ஏவிஎம் நிறுவனம் தான். அதற்காக ஆர் சுந்தரராஜனுக்கு முன்பணத்தையும் கொடுத்திருந்தார்கள் ஏவிஎம் நிறுவனத்தார். ஆர் சுந்தரராஜன் இந்த திரைப்படத்திற்கு கதாநாயகன் vijayakanth என்றவுடன் ஏவிஎம் நிறுவனம் தயங்கியது. காரணம், அந்த நேரத்தில் வளர்ந்து வரும் கதாநாயகனாகவே அறியப்பட்டார் vijayakanth. ஏவிஎம் நிறுவனம் விஜயகாந்தை மாற்றி சிவகுமாரை வைத்து இந்த திரைப்படத்தை இயக்குமாறு ஆர் சுந்தரராஜனை நிர்பந்தித்தது. ஆனால் விடாப்பிடியாக மறுத்த சுந்தரராஜன் வாங்கிய முன்பணத்தை ஏவிஎம் நிறுவனத்திடமே திருப்பி கொடுத்துவிட்டு அப்பு மூவிஸ் சார்பாக விஜயகாந்தை வைத்து வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தை எடுத்து அதை ஒரு மாபெரும் வெற்றி திரைப்படமாக மாற்றி காட்டினார். இந்த திரைப்படத்தின் வெற்றியால் விஜயகாந்தை வைத்தே இந்த திரைப்படத்தை தயாரித்திருக்கலாம் என பின்னாட்களில் ஏவிஎம் நிறுவனத்தார் வருத்தமடைந்தார்கள்.